Hi friends, welcome to Teachers IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th standard physics second வால்யூமில் இருக்கிற புக் பேக் கொஷினுடைய 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் 9th lesson, வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, பேஜ் நம்பர் 169. வாயுக்களின் இயக்கவிய கொள்கை. இயக்கவிய கொள்கை. இப்போ இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 190 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். ரோமன் லெட்டர் 1, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு. ஃபர்ஸ்ட் கொஷின், மீட்டர் நிறை கொண்ட பந்து ஒன்று u வேகத்துடன் x அச்சை பொறுத்து 60 டிகிரி கோணத்தில் சென்று சுவரொன்றின் மீது மீட்சி மோதலை ஏற்படுத்துகிறது. எக்ஸ் மற்றும் ஒய் திசையின் அப்பந்தின் உந்த மாறுபாடு என்ன? இப்பந்தின் உந்த மாறுபாடு என்னன்னு கேட்குறாங்க. இந்த படத்தை பாருங்கள். ஆன்சர் பாருங்கள். Option A, del px equal to minus mu comma del py equal to 0. இது ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷின் பாருங்கள். நல்லியல்பு வாயு ஒன்று சமநிலையில் உள்ளபோது பின்வரும் அளவுகளில் எதன் மதிப்பு சுழியாகும்? கொஷின் என்னென்னா, நல்லியல்பு வாயு ஒன்று சமநிலையில் உள்ளபோது பின்வரும் அளவுகளின் எதன் மதிப்பு சுழியாகும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி, சராசரி திசைவேகம். சராசரி திசைவேகம் மதிப்பு சுழியாகும். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். மாறா அழுத்தத்தில் உள்ள நல்லியல்பு வாயு ஒன்றின் வெப்பநிலையை 100 கெல்வினிலிருந்து 1000 கெல்வினுக்கு உயர்த்தும் போது அதன் சராசரி இருமடிமூல வேகம் VRMS எவ்வாறு மாறுபடும்? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி, 10 மடங்கு அதிகரிக்கும். அடுத்தது ஃபோர்த் கொஷின், ஒரு திறந்த கதவின் மூலம் இணைக்கப்பட்ட முழுவதும் ஒத்த அளவுள்ள ஏ மற்றும் பி என்ற இரண்டு அறைகள் உள்ளன. குளிர் சாதன வசதியுள்ள ஏ டிகிரி செல்சியஸ் அறையில் வெப்பநிலை பி அறை விட 4 குறைவாக உள்ளது. எந்த அறையினுள் காற்றின் அளவு அதிகமாக இருக்கும்? எந்த அறையில் காற்றின் அளவு அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ, அறை ஏல. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். வாயு மூலக்கூறுகளின் சராசரி இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் பின்வருவனற்றுள் எதனை சார்ந்தது?
ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ மோல்களின் எண்ணிக்கை மற்றும் வெப்பநிலையை சார்ந்தது. அடுத்தது ஆறாவது கொஷின், நல்லியல்பு வாயு ஒன்றின் அக ஆற்றல் U மற்றும் பருமன் V ஆகியவை இருமடங்காக்கப்பட்டால் அவ்வாயுவின் அழுத்தம் என்னவாகும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி மாறாது, அழுத்தம் மாறாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏழாவது கொஷின் பாருங்கள், 8 கிராம் ஹீலியம் மற்றும் 16 கிராம் ஆக்சிஜன் உள்ள வாயு கலவையின் Y equal to Cp by CV மதிப்பு என்ன? இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி 27/11 இதனுடைய மதிப்பு. அடுத்தது எட்டாவது கொஷின் பாருங்கள், கொள்கலன் ஒன்றில் ஒரு மோல் அளவுள்ள நல்லியல்பு வாயு உள்ளது. ஒவ்வொரு மூலக்கூறின் சுதந்திர இயக்கக்கூறுகளின் எண்ணிக்கையும் F எனில் Y equal to PP by சிவியின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், option D F plus 2 by F. ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், வாயு ஒன்றின் வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தை இருமடங்காக்கும் போது அவ்வாயு மூலக்கூறுகளின் சராசரி மோதலிட தூரம் எவ்வாறு மாறுபடும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ மாறாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது 10th question, பின்வருவனவற்றுள் எந்த வரைபடம் மாறா வெப்பநிலையில் உள்ள நல்லியல்பு வாயுவின் அழுத்தம் மற்றும் அடர்த்தியின் சராசரி தொடர்பை காட்டுகிறது? இதனுடைய அழுத்தம் மற்றும் சராசரி தொடர்பை எது காட்டுகிறதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏ படம் பாருங்கள், ஆப்ஷன் பி படம் பாருங்கள், ஆப்ஷன் சி டி இந்த படத்தை பாருங்கள். ஆன்சர் பாருங்கள், இந்த படம் ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி படம் தான் 10th கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது 16வது கொஷின் பாருங்கள், வாயு கலவை ஒன்று U1 மோல்கள் ஓரணு மூலக்கூறுகளையும் U2 மோல்கள் ஈரணு மூலக்கூறுகளையும் மற்றும் U3 மோல்கள் நேர்கோட்டில் அமைந்த மூவணு மூலக்கூறுகளையும் கொண்டுள்ளது. இவ்வாயு கலவை உயர் வெப்பநிலையில் உள்ளபோது அதன் மொத்த சுதந்திர இயக்க கூறுகளின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. 11th கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்தது 12வது கொஷின் பாருங்கள், ஓர் அலகு நிறையுள்ள நைட்ரஜனின் அழுத்தம் மாறா தன் வெப்ப ஏற்புத்திறன் மற்றும் பருமன் மாறா தன் வெப்ப ஏற்புத்திறன்கள் முறையே SP மற்றும் SV எனில் பின்வருவனவற்றுள் எது மிக பொருத்தமானது? 12வது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. Option B SP minus SV equal to R by 28 தான் சரியான பொருத்தமானது. அடுத்தது 13வது கொஷின் பாருங்கள், பின்வரும் வாயுக்களில் எவ்வாயு கொடுக்கப்பட்ட வெப்பநிலையில் குறைந்த சராசரி இருமடி மூல வேகத்தை VRMS பெற்றுள்ளது?
ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி கார்பன் டை ஆக்சைடை பெற்றுள்ளது. 14வது கொஷின் பாருங்கள். மாறா வெப்பநிலையில் கொடுக்கப்பட்ட வாயு மூலக்கூறுகளின் மேக்ஸ்வெல் போல்டஸ்மின் வேகப்பகிர்வு வளைகோட்டின் பரப்பு பின்வருவனவற்றுள் எதற்கு சமமாகும்? வேக பரப்பு இதில் எது சமமாகும் கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ PV by KT. அடுத்தது 15வது கொஷின் பாருங்கள். T1 மற்றும் T2 என்ற இரு வேறு வெப்பநிலைகளில் உள்ள நல்லியல்பு வாயு ஒன்றின் அழுத்தத்துடன் எண் அடர்த்தியின் தொடர்பு பின்வரும் வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளது. இவ்வரைபடத்திலிருந்து நாம் அறிவது, இந்த வரைபடத்தை பாருங்கள், இந்த வரைபடத்திலிருந்து நாம் அறிவது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், option B T1 greater than T2. இதோட இந்த கொஷினோட இந்த லெசனோடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.